ம்.
வெற்றி டிவியின் தேர்தல் விசேட நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். பொதுவாகவே தேர்தல் காலங்களில் தேர்தல் பிரச்சாரங்கள் களத்தில் இருப்பவர்களுக்கிடையில் தேர்தல் தொடர்பான பல முரண்பாடுகளும் கட்சிக்கு கட்சி ஆதரவளிப்பதும் ஒரு பொதுவான செயற்பாடாகும். இவ்வாறான செயற்பாடுகளை ஊடகங்களாகிய நாங்கள் எவ்வாறு மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதோடு மேலும் தேர்தல் தொடர்பான ஊடக தர்மங்கள் பற்றி பல விடயங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ள சிரேஷ்ட ஊடகவியலாளர் Bharti Rajanayagam அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம் அம்மா, வணக்கம் வெற்றி டிவி நேயர்களுக்கு.
ஓகே, உங்களிடம் வந்து முதலாவது கேள்வியாக வந்து ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் சமயத்தில் ஊடகங்கள் வந்து எவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும்?
ஆம், ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தவரையிலே வழமையான தேர்தல்களை விட இந்த முறை நடைபெறுகின்ற தேர்தல் சற்று வித்தியாசமானதாக இருக்கின்றது. அதனை நீங்களும் அறிந்திருப்பீர்கள்.
ஓ,
ஆஹ் குறிப்பாக இரண்டு விடயங்கள் இருக்கின்றது. ஒன்று வந்து வழமையை விட அதிகமான வேட்பாளர்கள் இந்த முறை போட்டியிடுகின்றார்கள். இரண்டாவது, கடந்த தேர்தலின் போது யார் வெற்றி பெறுவார் என்பது ஓரளவுக்கு சொல்லக்கூடியதாக இருந்தது. இந்த முறை சொல்ல முடியாத நிலைமையில இருக்கு.
யாருன்னு சொல்ல முடியும்?
வாக்குகள் வாக்குகள் பல்வேறு தரப்புகளுக்கும் பிரிந்து செல்வதால் யாருமே ஐம்பது வீதம், அதாவது ஜனாதிபதி தேர்தல் ஒன்றில் வெற்றி பெறுவதற்கு ஐம்பது வீதத்தை விட அதிகமான வாக்குகளை ஒருவர் பெற வேண்டும். ஆனால் இந்த முறை அவ்வாறு பெற முடியுமா என்ற கேள்வி பல்வேறு ஆய்வாளர்களால் எழுப்பப்பட்டிருக்கின்றது. இந்த நிலைமையில ஊடகங்களுக்கும் ஒரு முக்கியமான பொறுப்பு, கடமை இருக்கின்றது. இந்த தேர்தலில் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும் என்பதை அவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்த முறை ஐம்பது வீதமான வாக்குகளை ஒரு ஆள் பெற முடியாத, ஒரு வேட்பாளரால் பெற முடியாத நிலைமை ஏற்படும் போது இரண்டாவது விருப்ப தெரிவு வாக்கு எண்ண வேண்டிய ஒரு சந்தர்ப்பம், நிர்பந்தம் ஏற்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வாறான நிலைமையில வாக்களிப்பை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும், முதலாவது வாக்கு எவ்வாறு செலுத்தப்பட வேண்டும், இரண்டாவது வாக்கு எவ்வாறு செலுத்தப்படலாம் என்பது பற்றின தெளிவு தெளிவை மக்களுக்கு, அதாவது வாக்காளர்களுக்கு வழங்க வேண்டிய முதலாவது பொறுப்பு ஊடகங்களுக்கு இருக்கின்றது. இரண்டாவது, நீங்கள் குறிப்பிட்டது போல முட்டி மோதிக்கொள்ளும் அரசியல் கட்சிகள், அரசியல் தலைவர்களிடையே நாங்கள் எவ்வாறு ஒரு நடுநிலைமையுடன் மக்களுக்கு நம்பகமான செய்திகளை கொண்டு செல்வது என்பதில் ஊடகங்கள் கடுமையான ஒரு ஒரு பொறுப்புணர்வுடன் செயற்பட வேண்டிய தேவை இருக்கின்றது.
செயல்படணும்.
ஊடகங்கள் மீதான நம்பிக்கையை நாங்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் பக்கம் சாராமல் அனைத்து தரப்பினருடைய தகவல் செய்திகளுக்கும் கிட்டத்தட்ட ஒரே அளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதாவது ஜனாதிபதி வேட்பாளர்கள் முப்பத்தி ஒன்பது பேர் கேட்டாலும் கூட அதில் ஒரு மூன்று அல்லது நான்கு பேர் தான் பிரதான வேட்பாளர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய செய்திகள் தான் தொடர்ச்சியாக வெளிவரக்கூடியதாக இருக்கும்.
ஏதோ ஒரு வகையில அந்த கவரேஜ் சம அளவிலே அவர்களுக்கான செய்திகளுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து வெளியிட வேண்டிய ஒரு தேவையும் இருக்கின்றது. இந்த ஊடகங்களை பொறுத்தவரையில இது முக்கியமானது. எந்த ஒரு பக்கம் சாராமல் சம அளவில, சமத்துவ அளவில அந்த ஊடக அந்த பிரதான வேட்பாளர்களுக்குரிய இடம் கொடுக்க வேண்டும். மற்ற வேட்பாளர்களுக்கும் தேவையான இடங்களில் முக்கியத்துவம் கொடுத்து வெளியிடக்கூடியதாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
இரண்டாவது கேள்வியாக வந்து ஊடக தர்மங்கள் சட்டங்களை மதிக்க ஊடகங்கள் செய்ய வேண்டியவை என்ன?
ஆம், அந்த ஊடகங்களை பொறுத்தவரையில அந்த தேர்தல் சட்டங்கள் என்று இருந்தாலும் கூட ஊடகங்களை பொறுத்தவரையில அந்த தேர்தல் தேர்தல் அறிக்கை இடுதலை எவ்வாறு கையாள வேண்டும் என்பதை கட்டுப்படுத்தக்கூடிய சட்டங்கள் எதுவும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த செய்திகளை வெளியிடுவதில் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் இல்லை. ஏனென்று சொன்னால் ஊடகங்களுக்கு சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கிறது, கட்டுப்பாடு இல்லாமல் செயற்படக்கூடிய நிலைமை இருக்கின்றது. இருந்தாலும் கூட அதனை பயன்படுத்தி கொண்டு ஊடகங்கள் தான் தொண்டித்தனமாக நாங்கள் விரும்பிய பாடு செய்ய முடியாது. முதலாவது காரணம், அது தவறான தகவல்களை மக்களுக்கு கொண்டு சென்று சேர்ப்பதாக இருக்கும். இரண்டாவது, ஊடகங்கள் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை இல்லாமல் போய்விடும். ஆனால் ஊடகங்கள் பொறுப்புடன் செயற்பட வேண்டிய ஒரு ஆஹ் தேவை இருக்கின்றது. அந்த வகையில நான் முதலே குறிப்பிட்டது போல அனைத்து வேட்பாளர்களுக்கும் தேவையான கவரேஜை கொடுக்க வேண்டும். அதே வேளையில தேவையில்லாத முரண்பாடுகளையும் பதற்றமான ஒரு நிலைமையையும் தோற்றுவிக்கக்கூடிய விடயங்களையும் முடிந்த அளவுக்கு தவிர்த்து கொள்ள வேண்டிய ஒரு கடமைப்பாடும் ஊடகங்களில் இருக்கிற இருக்கின்றது. அதாவது ஒரு தார்மீக அடிப்படையில ஊடகங்களில் இருக்கக்கூடிய எத்திக்ஸ் என்று சொல்வார்கள், அதன் அடிப்படையில ஊடகங்கள் இந்த விடயத்தில் செயற்பட வேண்டும். குறிப்பாக தேவையற்ற விடயங்கள், பதற்றத்தை அல்லது குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய செய்திகளை தவிர்த்து கொண்டு மக்களை சரியான முறையில் அறிவூட்டக்கூடிய வகையிலான தகவல்களையும் செய்திகளையும் வெளிக்கொண்டு வருவதில் ஊடகங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
அடுத்த கேள்வியாக வந்து தனியார் அரச ஊடகங்கள் எவ்வாறு தங்களது ஊடகங்களை பயன்படுத்த வேண்டும்?
ஆம், தனியார் ஊடகங்களை பொறுத்தவரையில் நான் ஏற்கனவே கூறியது போல ஆஹ் இப்போது அதாவது அண்மை காலத்தில் எழுபத்தி எட்டு அல்லது எண்பதுகளுக்கு பிற்பட்ட கால பகுதியில தனியார் ஊடகங்கள் பெருமளவுக்கு வந்திருக்கிறது. குறிப்பாக இலத்திரனியல் ஊடகங்கள் பெருமளவுக்கு வந்திருக்கின்றது. ஆரம்ப காலங்களில் நீங்கள் பார்த்திருப்பீர்களாக இருந்தால் அரசாங்கத்தினுடைய தொலைக்காட்சியும் அரசாங்கத்தினுடைய வானொலியும் மட்டும்தான் ஊடகங்களாக இருந்தது, பத்திரிகைகளை விட்டால். இருந்த போதிலும் இன்றைய காலகட்டத்தில் தனியார் தொலைக்காட்சி, தனியார் ஊடகங்கள் பெருமளவுக்கு பெருகிவிட்டன. அந்த வகையில அவர்களுக்கும் நிச்சயமாக ஒரு பொறுப்புணர்வு இருக்கின்றது என்று நிச்சயமாக கூற வேண்டும். இருந்த போதிலும் கூட இந்த ஊடகங்களில் செல்வாக்கு செலுத்துகின்றவர்கள் அல்லது அந்த ஊடகங்கள் நிறுவனங்களை நடத்துபவர்கள் கூட அரசியல்வாதிகளாக இருக்கின்ற ஒரு நிலைமையை, அல்லது அவர்கள் ஏதோ ஒரு வகையில எந்த ஒரு அரசியல் கட்சிக்கோ ஆதரவானவர்களாக இருக்கின்ற ஒரு நிலைமையை எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. அவர்கள் சில சந்தர்ப்பங்களில் அவர்கள் கூட வேட்பாளராக இருக்கின்ற இருக்கின்றது இருக்கின்ற நிலைமை கூட இருக்கின்றது. இவ்வாறான சந்தர்ப்பங்களில் அவர் சார்ந்த ஊடகங்கள் வெறுமனே அவருக்கான பிரச்சாரங்களாக அல்லது ஒரு கட்சி சார்பான பிரச்சாரங்களாக அல்லாமல் அனைத்து தரப்பினருடைய இடத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அதே வேளையில அரசாங்க ஊடகங்களை பொறுத்தவரையில இன்றும் அரசாங்க ஊடகங்கள் பெருமளவுக்கு இருக்கின்றது. மக்கள் மத்தியிலே அவர்கள் எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையை வைத்திருக்கின்றார்கள் என்பதற்கு அப்பால் அதிக அளவுக்கு அரசாங்க ஊடகங்கள் இருக்கின்ற பத்திரிகைகளை பொறுத்தவரையிலையும் அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள் இருக்கின்றது. அதே போல இலத்திரனியல் ஊடகங்கள், தொலைக்காட்சி, வானொலி என்பவற்றிலும் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளவை இருக்கின்றது. அவர்கள் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில செல்வாக்காய் இருக்கின்றது என்பது கேள்விக்குறியாக இருந்தாலும் கூட அவர்களுக்கும் நிச்சயமாக ஒரு பொறுப்பு இருக்கிறது. இது வெறுமனே அரசாங்கத்தினுடைய ஊதுகுழலாக இல்லாமல் எதிர்கட்சிகளுக்கும் ஒரு இடத்தை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு தேவை இருக்கின்றது. கடந்த காலங்களில் அரசாங்கத்தினுடைய ஊடகங்கள் அரசாங்கத்தினுடைய ஊதுகுழல்களாக அல்லது அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகளை பிரச்சாரப்படுத்தும் சாதனங்களாக தன் செயற்பட்டு வந்திருக்கின்றது. அந்த நிலைமையில் செயற்படுவது என்பது அவர்கள் மீதான மக்களுடைய நம்பிக்கையை பாதிக்கும். அந்த வகையில எதிர்கட்சிகளுக்கும் அவர்கள் போதிய இடத்தை கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அதாவது அரசாங்க ஊடகமாக இருந்தாலும் கூட அனைத்து தரப்பினருக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. இவற்றை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு நிச்சயமாக தேர்தல் ஆணைக்குழுவுக்கு இருக்கின்றது. ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில தேர்தல் ஆணைக்குழு என்பது சுயாதீனமான தேர்தல் ஆணைக்குழு என்று கூறினாலும் கூட அது எந்த அளவுக்கு சுயாதீனமாக செயல்படுகின்றது என்ற கேள்வி பல்வேறு தரப்பினராலும் எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆஹ் குறிப்பாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள், பல்வேறு குற்றச்சாட்டுகள் அண்மை காலத்தில் எதிர்கட்சியினரால் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. அரசாங்க நிதி எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது என்பது, மற்றது நியமனங்கள் வழங்கப்படுகின்றது. அதாவது தேர்தல் அறிவிக்கப்பட்ட தேர்தலுக்கான காலம் நெருங்கி கொண்டிருக்கின்ற நேரத்தில் கூட அமைச்சர்கள் நியமிக்கப்படுகின்றார்கள், அமைச்சர்களுடைய செயலாளர்கள் நியமிக்கப்படுகின்றார்கள். இது போன்ற செயற்பாடுகள் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும். இவற்றை இட்டு தேர்தல் ஆணைக்குழு தன்னுடைய செயற்பாடுகளை முன்னெடுத்திருக்க வேண்டும். ஆனால் தேர்தல் ஆணைக்குழு அவை தொடர்பாக போதிய அக்கறை காட்டவில்லை அல்லது அவற்றை கட்டுப்படுத்துவதற்கான அதிகாரம் அவரிடம் இல்லையா என்ற கேள்வி போன்றவையும் எழுகின்றது. இந்த நிலைமையில இந்த ஊடகங்கள் மற்றது அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதில் அல்லது அவற்றை ஏதோ ஒரு வகையில வழிப்படுத்துவதில் தேர்தல் ஆணைக்குழுவினுடைய பங்களிப்பும் முக்கியமானதாக இருக்க வேண்டும். அதற்குரிய அதிகாரங்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
ஓகே, ஊடக தர்மத்தின் ஊடகங்கள் வந்து எவற்றை மறைக்க வேண்டும், எவற்றை வெளிப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறீங்க?
ஆஹ் பெரும்பாலும் ஆஹ் முக்கியமான தகவல்களை வெளிப்படுத்த வேண்டும் என்பது உண்மைதான். அதே நேரத்தில் நீங்கள் கேட்பது போல பார்த்தால் சில நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பதற்ற நிலைமையை ஏற்படுத்தி தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்தி கட்சி ஆதரவாளர்கள் மத்தியிலே ஒரு மோதலை உருவாக்கக்கூடிய வகையிலான செய்திகள் அல்லது காட்சிகளை வெளியிடுவதை ஊடகங்கள் தவிர்த்துக் கொள்வது நல்லது என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏனென்று சொன்னால் அது சமூக பொறுப்பு ஒன்றும் ஊடகங்களுக்கு இருக்கின்றது. ஒரு தார்மீக ரீதியாக அவ்வாறான ஒரு பொறுப்பு இருக்கின்றது. சமூகத்தில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடாது, முரண்பாடுகளை மேலோங்க செய்யக்கூடாது என்ற நிலைமையில அவ்வாறான காட்சிகளை அவ்வாறான செய்திகளை முடிந்த அளவுக்கு ஊடகங்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் உண்மைகளை உண்மையான தகவல்களை, அதாவது ஆரோக்கியமான வகையில் அந்த தகவல்களை வெளியிடுவது எந்த வகையிலும் தவறல்ல.
ஓகே, இந்த தேர்தல் தொடர்பான ஊடக தர்மம் பற்றி பல விடயங்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்ட சிரேஷ்ட ஊடகவியலாளர் Bharti Rajanayagam அவர்களுக்கு வெற்றி டிவி சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் ஒரு தேர்தல் விசேட நிகழ்ச்சியோடு உங்களுடன் இணைந்து கொள்ளும் வரை நான் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். நன்றி.
நன்றி, உங்களுக்கும் நன்றி. வெற்றி டிவிக்கும் உங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே,
வணக்கம்.
வணக்கம்.